திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
சகோதரர்.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இன்னைக்கு பாடல் 57, அரிய வஞ்சகர் பொதுப்பாடல்கள்.
57வது.
பாருங்க, இன்னைக்கு நம்ம அருணகிரிநாதர் எப்படி கஞ்சி காய்ச்சினாருன்னு பார்க்கலாம். அப்படி திட்ட போகிறாரு.
அரிய வஞ்சகர்.
நம்மளுடைய இந்த சந்தமும் நம்மளுக்கு கஷ்டமான சந்தம்தான், பாடலும் பெரிய பாடல். அதையெல்லாம் பார்த்து ஓடணுன்னா முருகர் என்னை விடலை, பாடு அப்படின்னு கொண்டு வந்து என்னை விட்டுட்டாரு. வாங்க, இப்போ நாம் இந்த பதிவு முழுமையாக பாடுறதுக்கு முருகப்பெருமானுடைய துணையை வேண்டி பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை பார்த்தும் யாரும் குறை சொல்ல வேணாம். ஏன்னா நான் இப்படித்தான், உங்களுக்கு பற்று அற்று இருங்க அப்படின்னுட்டு நீங்கள் சொல்லாதீங்க. பற்று அற்று இருக்கணுமா இருக்க வேணாமான்னு அவன்தான் முடிவு பண்ணணும். யாரை எப்போ எப்படி வைக்கணும்ன்றது இறைவனுடைய விருப்பம். அது வரைக்கும் நான் நானாக இருக்கணும், நீங்கள் நீங்களாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. அதுவே பெரிய மகா பாவம். திருச்சிற்றம்பலம். அதுவும் ஒருமையில் பேசுகிறீங்க பாரு, அதுதான் இன்னும் மனவேதனை குறிக்குது. ஒருமையில் பேசலாமா? ஒருமையில் நீங்கள் வாங்க போங்கன்னு நான் அனைவரையும் சொல்கிறேன். நீங்கள் என்ன சிவத்தை உணர்ந்துட்டீங்க வந்து ஒருமையில் பேசுகிறீங்க? ஒருமையில் பேசக்கூடாதுன்ற சின்ன நாகரிகம் கூட தெரியல. படிக்காதவன் நான் சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
முருகனுக்கு அரோகரா.
தனன தந்தன தனனா தனதன தந்தன தனனா தனதன தனன தந்தன தனனா தனதன தனதானா.
இப்போ நாம் பாடலும் அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணர் இனியார் அவகுணர் அசடர் அன்பிலர் அவமே திரிபவர். அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒழுகியர் வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருள் துறந்தவர் இடம் வாழ் சவலைகள் நரகு ஏற. உரிய சஞ்சல மதியானது பெருமண இடும்பர்கள் இடம் ஏது என அவர் உபய அங்கமும் நிலையாகிட ஒரு கவியாலே உலகம் உண்டவர் மதனார் இமையவர் தரு எனும்படி மொழியா அவர் தர உளது கொண்டு உயிர் அவமே விடுவது தவிராதோ. கரிய கொந்தல மலையால் இருதன அமுது உணும் குருபரனே திரைப்படு கடல் அடும்படி கணையேவிய அரிமருகோனே. கருணை கொண்டு ஒரு குரமாமகள் இடை கலவி தங்கிய குமரா மயில் மீசை கடுகி என் திசை நொடியே வலம் வரும் இளையோனே. திரிபுரம் கனல் நகையால் எரி செய்து பொது நடம் புரி அரணார் இடம் உரை சிவை சௌந்தரி உமையால் அருளிய புதல்வோனே. சிகர வெண்கரி ஐராவதமிசை வரும் புரந்தரன் அமராபதி அவர் சிறை விடும்படி வடிவேல் விடவல பெருமாளே. இப்படி உயிரை கொடுத்து பாடுறேன். இது ஒன்றும் அப்படி பாடுறது ஒன்றும் லேஸ் இல்லை. நீங்கள் குரல் எடுத்து பாடி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்மளுடைய அந்த கொலஸ்ட்ரால்லாம் அந்த நேரத்துக்கு கரைஞ்சிடும். சரியாக வரலன்னா 2 முறை 3 முறை பாட வேண்டி வரும். சுகர் லெவலும் குறைஞ்சிடும், தட தடன்னு ஆகிடும் உடம்பு. ஏன்னா நான் ஒன்றும் சின்ன வயசு இல்லையே, சின்ன வயசெல்லாம் அப்படி பாடினேன். எனக்கு அப்போல்லாம் இந்த வழி தெரியல.
அப்படி ஒரு குரல் வளத்தோடு பாடுவேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வயசான காலத்தில் எங்கன்னா உக்காந்துக்கின்னு தின்ன கதை பேசிக்கின்னு உட்காந்துன்னு இருப்பாங்க. உன் வீட்டில் என்ன ஆச்சு, என் வீட்டில் என்ன ஆச்சுன்னு. அதெல்லாம் இல்லாமல் அடுத்த தலைமுறைகளுக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுமே, நமக்கு இந்த வயசான காலத்துலையாவது இந்த திருப்புகழ்னு என் முருகப்பெருமான் என்னை சிவபெருமான் என்னை பாட வச்சாரேன்னு நான் பெருமைப்படுறேன். இதையெல்லாம் விடுத்து நல்லதையெல்லாம் கொடுக்குற அதை விட்டுட்டு உங்களுக்கு இவ்வளோ நகை வேணுமா, உங்களுக்கு இப்படி பொட்டு வைக்கணுமா, இப்படி பூ வைக்கணுமா, இப்படி புடவை கட்டணுமா, இதெல்லாம் தனிப்பட்ட உரிமை. மகளிர் அவங்க ஆணா பெண்ணான்னு தெரியல. இதெல்லாம் நல்லா இல்லை. கடவுளே, ஞானசம்பந்தர் போல் நான் பாடணும்னு சொல்லிட்டு அவர் இந்த சமணர்களை அப்படி பேசுவார், குண்டியர்கள்னு. அருணகிரிநாதர் இன்னைக்கு எப்படி வச்சு வாங்கியிருக்கிறார் பாருங்க, அப்படி சாடுறாரு. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். வஞ்சகத்தில் அருமையாக தேர்ந்த மிகவும் பொல்லாதவர்கள், வீணாக பொழுது போக்குபவர், இரக்கம் இல்லாதவர்கள், இன்பம் தரும் வகையில் பேச வல்லவர்கள், துர்க்குணம் உடையவர்கள், மூடர், அன்பு இல்லாதவர்கள், கேடு தரும் வழியில் திரிபவர், மிகவும் காமம் என்னும் கடல் அலையில் மோசமான வழியையே பின்பற்றுபவர், தீவினை மிக்கு நிரம்பும் பாபமே பொருந்தியவர்கள், கருணையை அடியோடு விட்டவருடைய இடத்தையே தமது இருப்பிடமாக கொண்டு வாழும் அறிவீனர்கள், நரகத்திலே வீழுதற்கே உரித்தான குழப்பம் கொண்ட அறிவை பெற்றுள்ள அகந்தை நெஞ்சினர்கள். இத்தகையோர் இருக்கும் இடம் எது என்று வினவிச் சென்று அவருடைய உடலும் அங்கமும் சாங்கமும் உபாங்கமும் என்று நிலைத்திருக்கும் வா. அவரை உலகத்தை உண்ட திருமாலே என்றும் மன்மதனே என்றும் தேவலோகத்து கற்பக மரம் இவரே என்றும் இவ்வாறு வர்ணித்து அவர் தரக்கூடிய பொருளை பெற்று உயிரை வீணாக இழக்கின்ற இத்தகைய இழி தொழில் என்னை விட்டு நீங்காதோ. கருநிறம் கொண்ட கூந்தலை உடைய மலைமகள் பார்வதியின் பால் அமுதத்தை உண்ட குருமூர்த்தியே, அலை வீசும் கடல் வெந்து அழியும்படி அம்பை செலுத்திய ராமனாம் திருமாலின் மருகோனே, அருள் நிரம்பி ஒப்பற்ற சிறந்த குறப்பெண்ணான வள்ளியிடத்தே கலந்து மனம் பொருந்தின குமரனே. இந்த இடம் சொல்லும்போது பாருங்க, இது யாருக்கெல்லாம் குழந்தை வரம் வேணுமோ அவங்கெல்லாம் இந்த பாடலை பாடினாலும் கேட்டாலும் விடாமல் கேளுங்க. எனக்கு பாட தெரியலன்றவங்க விடாமல் ஒரு 40 நாளைக்கு 48 நாளைக்கு பாடி முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. அருள் நிரம்பி ஒப்பற்ற சிறந்த குறப்பெண்ணான வள்ளி இடத்தே கலந்து மனம் பொருந்தின குமரனே. சீக்கிரமாக கல்யாணம் முடியும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மயிலின் மீது வேகமாக 8 திசைகளையும் ஒரே நொடி பொழுதில் வலம் வந்த இளையோனே. யாரெல்லாம் ஃப்ளைட் ஓட்ட ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வாகனங்கள்லாம் நல்ல ட்ரைனிங் எடுக்கிறீங்க, அவங்கெல்லாம் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு வண்டியை செலுத்த பார்த்தீங்கன்னா சூப்பராக வண்டி ஓட்டுவீங்க. நல்ல டிரைவிங்க அருமையாக கற்றுக் கொடுப்பாரு நம்ம முருகப்பெருமான். மயிலின் மீது வேகமாக 8 திசைகளையும் ஒரு நொடி பொழுதில் வலம் வந்த இளையோனே.
ஏரோப்ளேன் ஓட்டுறவங்க,
ஏரோப்ளேன் ஓட்டுறவங்களுக்கும் ஹெலிகாப்டர் ஓட்டுறவங்களுக்கும் இந்த முருகப்பெருமானுடைய திருப்புகழ் அருமையாக பொருந்தும். வாகனங்களில் போகிறவங்களுக்கும் விபத்து இல்லாமல் அது சொல்கிறார் பாருங்க,
மயில்
ஒரு நொடி பொழுதில் வலம் வந்த இளையோனே அப்படின்றாரு. அந்த அந்த அளவுக்கு ஸ்பீடு அருமையாக ஓட்டி வர்ற நல்ல டிரைவிங் தெரிஞ்சவர்.
ஓட்டுநர்
திரிபுரங்களையும் நெருப்பு சிரிப்பால் எரிந்து அம்பலத்தில் நடனம் செய்யும் சிவபெருமானது இடப்பக்கத்தில் உறையும்
நெருப்பு சிரிப்பால் எரித்து செய்யும் திருப்ப உரையும் சிவகாமி சிவமாம்பிகை
சிவாம்பிகை அழகிய பார்வதி பெற்று அருளிய குழந்தையே.
பார்வதி அரிய குழந்தையே
அந்த திரிபுரங்களையும் எரிச்ச சிவபெருமானது பக்கத்தில் இடப்பக்கத்தில் உட்காந்துருக்கிற அம்பாளே, அவ பெற்றெடுத்த பிள்ளையே அப்படின்றாரு.
சிவாம்பிகை
அருமையான அவங்க அம்பாள் வந்து சிவபெருமான் உள்ள அடக்கம்தான், அவருக்குள்ளே இருந்து வந்த சக்தி தான்.
மலை போன்ற
ஆகையினால சிவம் வேறு சக்தி வேறு இல்லை. இந்த அந்த அந்த சக்தியை தான் பெற்றெடுத்த அருளிய குழந்தையே அப்படின்றாரு.
மலை போன்ற
மலை போன்ற வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் மீது ஏறி வரும் இந்திரனும் தேவர் உலகில் வாழ்ந்திருந்த தேவர்களும் சிறையினின்றும் மீளும்படி கூறிய வேலை செலுத்திய பெருமாளே.
தேவர்களும் மீளும்படி செலுத்திய
யாரெல்லாம் கேஸு கோர்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் போய் சக்ஸஸ் ஆகி வரணும், ரிலீஸ் ஆகி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த திருப்புகழை பாடினா சீக்கிரமாக உங்கள் கேஸ் விடுவிக்கப்படும். மலை போன்ற வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் மீது ஏறி வரும். ஐராவதத்தின் மேலே வர்ற இந்திரனை நினைக்கும் போதே செல்வ செழிப்பு உண்டாகும். தேவர் உலகில் வாழ்ந்திருக்கும் தேவர்களும் சிறை நின்று மீளும்படி கூறிய வேலை செலுத்திய பெருமாளே.
வெள்ளை யானை
பிரணவ பொருள் தெரியலன்னு சொல்லிட்டு சிறையில் அடைச்சி வச்சார் முருகர். அதுக்கப்புறம் அசுரர்கள் வந்து இந்த இந்திரனை சிறைப்பிடிச்சு எல்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. அப்போ முருகப்பெருமான் தான் போய் அவங்கள மீட்டார்.
அதை மீட்டெடுத்த
அந்த மாதிரி முருகப்பெருமானை வேண்டி எதை செய்தாலும் நம்மளுடைய வழக்குகள்லாம் வெற்றியாக முடியும்.
வெற்றியாக முடியும்.
செல்வ செழிப்பையும் தரும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமண வரம் கிடைக்கும். அருமையான யாரெல்லாம் நார்மல் டெலிவரி ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த பாடலை பாடினீங்கன்னா திரிபுரங்களையும் நெருப்பு சிரிப்பால் எரித்து அம்பலத்தில் நடனம் செய்யும் சிவபெருமானது இடப்பக்கத்தில் உறையும் சிவாம்பிகை அழகிய பார்வதி பெற்று அருளிய குழந்தையே அப்படின்னுட்டு கொடுத்துருக்காரு.
அந்த வழியை
அந்த வரியினால் எல்லாருக்கும் குழந்தை வரத்துக்கு குறைவில்லாத பாடல்.
குழந்தைக்கு நல்ல பேர் சுகப்பிரசவம் நடக்கும்.
நம்ம திருப்புகழை பாடும்போதே ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? எனக்கு இந்த மாதிரி பல கஷ்டம், எனக்கு இது தீர்றதுக்கு வழி சொல்லுங்கள், என் பிள்ளை பாஸ் பண்ணணும், அதுக்கு ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னுட்டு கேட்குறாங்களே தவிர எதையும் எதையும் இப்படி பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு அவர் சொல்லவே இல்லை. பக்தி மார்க்கத்தில் இறைவனை விடாத பிடிங்க, நீங்கள் இப்படி இருங்கன்னு அறிவுறுத்தவே இல்லை அவர். நான் இப்படியெல்லாம் இருந்தேன், இப்போ இப்படி இருக்கிறேன், எனக்கு எதுவும் வேணாம், உன்னை பார்த்த பிறகு எனக்கு எதுவும் வேணாம்னு நான் விட்டுட்டு வந்தேன்.
இப்போ இருக்கிறேன்
அந்த மாதிரி நம்மளை எப்போ உணர்த்துறாரோ அது வரைக்கும் நான் என்ன வேஷம் போட்டுன்னு இருக்கணுமோ அது போல் நான் இருக்கிறேன். ஆகையினால் யாரையும் யாரையும் மனம் நோகும்படி சொல்லாதீங்க. அதுலேயும் நான் சொல்லக்கூடாது, போட்டோம் குறை கூறுறதுக்குன்னே வர்ற கூட்டம் அது. ஒரு நாள் பார்த்துட்டு எதையாவது ஒன்று நல்லதெல்லாம் சொல்கிறேன், முருகப்பெருமானுடைய திருவுருளை பற்றி பேசுகிறேன், இதையெல்லாம் கேட்காத. உங்களுக்கு நகை வேணுமா, புடவை வேணுமா, ஏன் உனக்கு? வாங்க நம்ம இப்போ திருப்புகழை பாடுவோம்.
பாருங்க
அரிய வஞ்சகர் பொது பாடல்கள் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
பாடுங்க.
சந்தத்தை மறுபடியும் பாடுவோம். தனன தந்தன தனனா தனதனா தந்தனா தனனா தனதனா தனன தந்தன தனனா தனதனா தனதானா. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணரினியர் ரவகுணர் அசடரன்பிலார் அவமே திரிபவர் அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒழுகியர் வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருள் துறந்தவரிடம் வாழ் சவலைகள் நரகேற. உரிய சஞ்சல மதியானது பெரு மன இடும்பர்களிடமே தென அவர் உபய அங்கமோ நிலையா கிட ஒரு கவியாலே. உலகமுண்டவர் மதனாரிமயவர் தருவெனும்படி மொழியாவவர் தர உளது கொண்டு ரவமே விடுவது தவிராதோ. கரிய கொந்தல மலையாளீருதன அமுது நங்குரு பரணே திரைப்படு கடலாடும்படி கணையேவிய அரிமருகோனே. கருணை கொண்டொரு குரமா மகளிடை கலவி தங்கிய குமராமயில் மிசை கடிகி எண்டிசை நொடியே வலம் வரு மிளையோனே. திரிபுரங்கனல் நகையால் எரி செய்து பொது நடம் புரி அரணாரிடமுறை சிவை சவுந்தரி உமையால் அருளிய புதல்வோனே. சிகர வெண்கரி அயிராவதமிசை வருபுரந்தர அரமாபதியவர் சிறைவிடும்படி வடிவேல் விடவல பெருமாளே, வடிவேல் விடவல பெருமாளே. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணரினியர் அவகுணர் அசடர் அன்பிலர் அவமே திரிபவர் அதிமோக அலையில் மண்டிய வழியே ஒழுகிய வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருள் துறந்தவரிடம் வாழ் சவலைகள் நரகேற உரிய சஞ்சல மதியானது பெரு மன இடும்பர்களிடமே தன அவர் உபய அங்கமோ நிலையாகிட ஒரு கவியாலே உலகமுண்ட மதனாரிமயவர் தருவெனும்படி மொழியாவர் தர உளது கொண்டு இரவமே விடுவது தவிராதோ உளது கொண்டு இரவமே விடுவது தவிராதோ. கரிய கொந்த மலையாளிருதன அமுதனங்குரு பரணே திரைப்படு கடலடும்படி கனையேவிய அரி மருகோனே கருணை கொண்டொரு குரமா மகளிடை கலவி தங்கிய குமரா மயில் மீசை கடிகி எண்டிசை நொடியே வலம் வரு மிலையோனே திரிபுரங்கனல் நகையால் எரி செய்து பொது நடம்புரி யரணாரிடமுறை சிவை சவுந்தரி உமையால் அருளிய புதல்வோனே சிகர வெண்கரி ஐராவதமிசை வருபுரந்தர நமராபதியவர் சிறைவிடும்படி வடிவேல் விடவல பெருமாளே வடிவேல் விடவல பெருமாளே. அந்த அழகு வேலை விடக்கூடிய அந்த ஆறுமுகனை, அந்த கந்தனை, குகனை நினச்சி அருமையான இந்த பாடலை பாடுங்க. 3 வாட்டி, 2 வாட்டி, 4 வாட்டி ஏன் பாடுறேன்னா, ஒரு முறை கேட்கறது, இருமுறை கேட்கறது, மும்முறை கேட்கறதுன்னு அதுக்கான ஒவ்வொரு பலனும் இருக்குது. உங்களால் பாட தான், நம்மளால் பாடுறதுக்கு தான் பத்தலை அப்படின்னாலும் கேட்கவாது 3 முறை கேட்டால் உங்களுக்கு நன்மை பயக்கும், முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். பாட தான் தெரியல, நம்ம கேட்குறோம், முருகா என்னுடைய குறையெல்லாம் தீருங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க.
கேளுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வாய் அருள்வாய் குகனே.
மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க பதிவு பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் அன்பு கலந்த வணக்கமும் அந்த சகோதரிக்கு.
மன ஆறுதலுக்காகவோ நான் எதுக்காகவோ சொல்லலை. ஏன்னா நான் யாரையும் ஒரு குறை சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் யாரும் கொஞ்சம் நலிஞ்சு இருந்தால் கூட அவங்கள திருத்தி அழகாக சனீஸ்வர பகவான் வந்து நம்மளை வந்து தாக்காமல் இருக்கணும்னா நல்ல ஒழுக்கமும் நல்ல நீட்னஸும் இருக்கணும். அப்போ அவர் வந்து எந்த கெடுதியும் பண்ண மாட்டார். உழைப்பு இருக்கணும், நல்லபடியாக திருத்தமாக இருக்கணும். நல்ல அயன் கலையாத சட்டையும் அழுக்கு இல்லாத துணிமணியும் போடுறவங்கெல்லாம் பார்த்தா சனீஸ்வர பகவான் சங்கடம் பண்ண மாட்டார். அது நான் ஒவ்வொரு பதிவுலையும் படிச்சிருக்கிறேன். சொல்லுவாங்க, சனீஸ்வர பகவானுக்கு யாரெல்லாம் காலையில் எழுந்து சுறுசுறுப்பாகவும் குளிச்சு கிழிச்சு ஆரோக்கியமாக இருக்கிறவங்களாம் அழுக்கு இல்லாமல் இருக்கிறவங்களாம் பார்த்தா அவர் அந்த இடத்துக்கே வரமாட்டார். நீங்கள் ஒழுங்காக இருக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்து நல்லது செய்துட்டு போவார். ஆகையினால இறைவனையே நினைக்கணுன்றதுக்கு நல்ல கமெண்ட். அம்மா நான் இந்த மாதிரி கேட்டேன், உங்கள் பதிவுனால எனக்கு நல்ல குழந்த பிறந்திருக்குது, நல்ல பொண்ணுக்கு திருமணம் ஆச்சு, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் நல்ல நிலையில் இருக்கிறேன், இந்த மாதிரி நல்ல பதிவுகள் நல்லபடியாக நடக்குதுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். நான் அதை பிறகு சொல்கிறேன். நான் என்னுடைய துன்பம் துயரங்கள் எல்லாம் முருகப்பெருமான் ஓடி வந்து தீர்த்தவர். என்னுடைய கஷ்டத்தை எல்லாம். அதனால்தான் சிவபெருமான் என்னை வந்து முருகப்பெருமானை பாடுன்னு சொல்லியிருக்கார். எனக்கு தெரியல எங்கள் அப்பா ஏன் என் பிள்ளைய பாடுன்னு சொன்னாருன்னு எனக்கு அப்புறம்தான் உரைச்சிது. ஏன்னா நான் முருகனையே சின்ன வயசுலேருந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆகையினால இதெல்லாம் சக்ஸஸ் ஆன உடனே உங்களுக்கு இந்த பதிவை நான் போடுறேன், கேட்டு பாருங்கள். பேசும் தெய்வம் எங்கள் அப்பா கிட்ட அப்படி போய் நின்று அழதான் தாமிச்சோம். அந்த கண்ணீர் கீழே விழுறதுக்குள்ளே என்னுடைய துன்பம் துயரமெல்லாம் காணாமல் போயிருக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
அதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.